அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
ஸோ இந்த வாரம் என்ன புத்தகம் பார்க்க போகிறோன்னா,
ம். என்ன இந்த வாரம் என்ன புத்தகம் பார்க்க போகிறோம், அடுத்த வாரம் என்ன புத்தகம் பார்க்க போகிறோம், இப்படியே புத்தக அறிமுகங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நம்ம.
அதுக்கு அடுத்த வாரம் என்ன புத்தகம்? கரெக்ட். ஒரு குவான்டிட்டி லெவலில் நம்ம 1 2 3ன்னு அந்த மாதிரி
ஆமாம், கூடுறோம். அது நம்ம சொல்லலாம், நம்ம இத்தனை புத்தகம் பண்ணியிருக்கோமா, இத்தனை வருஷம் பண்ணியிருக்கோமா, யோ நாங்கள்லாம் யார் தெரியுமா, ஆள் இல்லாத டீ கடை கூட டீ ஆட்டுவோம்ப்பா, இப்படி என்னாலும் நம்ம சொல்லலாம்.
மூத்த குடிகள் நாங்கள் தான் அந்த புத்தக அறிமுகத்தில்.
ஆமாம், அப்படிலாம் நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரிஜினலாக யோசிச்சு பார்க்கறது உண்டு. நம்ம வெறும் புத்தகம் படிக்கணும், எல்லாரும் படி படின்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்குண்டான பெர்ஸ்பெக்டிவ் சமூகத்தில் ஏதாவது சேஞ்சஸ் நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போகணும்.
ஓகே, கரெக்ட். ஆமாம் ஆமாம்
சரியா? இதை நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
இதில் நான் முக்கியமாக என்ன பார்க்குறேன்னா, மானுட சமூகமே ஒரு தொகுப்பு, ஒரு டாக்குமெண்ட்டான ஒரு சமூகம். நேற்று நிகழ்வு பார்த்தீங்களா, சிந்தன் தோழரோட பாலஸ்தீன நிகழ்வு.
ஆமாங்க. ஆமாம், பாலஸ்தீன ஆதரவு நிகழ்வு தமுஎகச நடத்தியிருந்தாங்க.
ஆ.
அது முக்கியமாக ஒரு நிகழ்வாகப்பட்டது.
ம்.
நான் சிந்தன் நிகழ்வு ஸ்டார்டிங்லேருந்து நிறையா நிகழ்ச்சி நிகழ்வுகள்லாம் போட்டிருந்தேன், கவிதை வாசிப்பு, ஓவியம் இதுன்னு.
ம்.
சிந்தன் தோழரோட புக்கோட அந்த ஏற்புரை வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அதுக்கு உண்டான உழைப்பு தெரிஞ்சுச்சு.
ஆமாம்.
ஒரு அதாவது சும்மா ஜஸ்ட் லைக் that இப்போ பாலஸ்தீனா இஸ்ரேல் போர் நடக்குது, ஓகே அதை பற்றி அதை எழுதுவோம் அப்படின்னு இல்லாமல் அது ஒரு பேக்ட்ராப்பாக நீங்கள் சொன்ன ஒரு தொகுப்பாக ஒரு 15 வருஷத்துக்கு மேலே அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
அதெல்லாம் சேர்த்து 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 இப்போ அந்த இஷ்யூ வரும்போது அது பர்ஃபெக்டாக அது மேட்ச் ஆகுது.
ம்.
அதுக்கு உண்டான ஒர்க்கு, புக்ஸு.
இல்லை, நிறையா புத்தகங்கள், நிறைய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கறது, அவரோட அரசியல் பார்வை விரிவாடைகிறது, இதெல்லாமே சேர்ந்து தான் சிந்தனோட ஒரு புக்கு இது பண்ண போகிறோம்.
ஆமாம்
ஸோ சிந்தனோட புக்கை தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம்னா இல்லை.
ஆமாம், ஒரு தொகுப்புக்கு உண்டான ஒரு இது.
ஏன்னா நான் எதுக்கு ஆமாம், ஒரு தொகுப்புனா ஒரு ஒரு எதுக்கு எழுதுறாங்க, எதுக்கு வாசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 விஷயம் இருக்குல்ல.
ஆமாம்,
எதுக்கு டாக்குமெண்ட் பண்ணணும், நம்ம செஞ்சதை ஏன் டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
கரெக்டு சார், கரெக்டு. ஆமாம், இல்லை பரிணாம வளர்ச்சி நம்ம அதை டாக்குமெண்ட் பண்ணி தானே, மற்ற உயிரினங்கள்லாம் இதாகலைல்ல, மனித இனம் மட்டும் அதை டாக்குமெண்ட் பண்ணி அடுத்தடுத்த நகர்ந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ எதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி இது பண்ணுதோ அதெல்லாம் அறிவுபூர்வமான ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது, இது வெறும் வந்து ஏன் வந்து புத்தக அறிமுக சேனல்கள் பெரிய வியூஸ் வர்றதில்லை, ஏன் இது பண்ணுறதில்லன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்கள்கிட்டேருந்து ஏன்பா உனக்கு அவ்வளோ டைம் இருக்கு நீ படிக்கிற, ஓகே நியாயமான விஷயம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பொதுமக்கள் நினைக்கிறாங்கன்னா, நம்மளும் பொதுமக்களில் தான் வருவோம், நம்ம ஒன்றும் பெரிய லாடு லபக்கு தாஸ் கிடையாது. பட் சும்மா சொல்கிறேன், ஒரு சாதாரண வாசிக்காதவங்க அப்படி வச்சுக்கலாம்.
ஜென்ரல் ஆடியன்ஸ். ஆமாம்,
வாசிக்காதவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வாசிப்பனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறாங்க, பைசாக்கு பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வராங்க.
பைசாக்கு பிரயோஜனம் வர்றாங்க. ஆமாம்
கரெக்டா? ஸோ என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்டு வந்து எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்தை கோர்த்து புரிஞ்சுக்கக்கூடிய, ஒரு சமூகத்துக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் ஒரு புத்தகத்தை நான் பார்க்குறேன்.
ஆமாம்
இப்போ பாலஸ்தீனை பற்றி சிந்தன் பேசுகிறாருன்னா, பாலஸ்தீன் மட்டும் கிடையாது, பாலஸ்தீனுக்கு முன்னாடி அவர் வந்து அவருக்கு ஒரு இடதுசாரி அரசியல் பின்புலம், அதில் அவர் வாசிக்கக்கூடியது, அதில் அவருக்கு ஏற்படுத்தக்கூடிய தமிழ் மொழி வளமை, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விஷயம், அதை தாண்டி அவர் வெளியூருக்கு போயிட்டு பல பேர்கிட்ட உரையாடலை, நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, இதெல்லாம் சேர்த்து ஒரு புத்தகத்தை அவர் கொண்டு வருவார்.
மொழிகள். ஆமாம்,
இப்போ நம்ம அதெல்லாம் படிச்சுட்டு நம்ம அது மேலே ஒன்று இது பண்ணுவோம். இப்படி தான் மானுட சமூகம் ஒன்று வீடியோ டாக்குமெண்ட்டாவோ ஏதோ ஒன்று தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்குது.
பண்ணிகிட்டே இருக்கோம்.
சரி, இப்போ எதுக்கு இந்த வீடியோ டாக்குமெண்ட்டை பற்றி பேசுறீங்கன்னு கேட்குறீங்களா?
ஆமாம், என்ன டாக்குமெண்ட்டு வேற எங்கேயோ போகுது.
ஆமாம் ஆமாம், ஜென்ரல் வீடியோன்னு வச்சுக்கலாம் இதை.
ஜென்ரல் வீடியோவா இல்லை வேற ஏதாச்சும் வீடியோவா? ஓகே.
ஆனால் என்னன்னா, என்ன மாதிரி விஷயம்னா, ஆரம்பத்துலேருந்தே இப்போ நம்ம ஒயிட் நைட்ஸோட பரிணாம வளர்ச்சியை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ஆரம்பத்தில் எப்படி வீடியோ பண்ணிட்டு இருந்தோம், மோனோவாக நான் மட்டும் வீடியோ பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் மட்டும் வீடியோ பேசுனீங்க.
ஆமாம், அந்த
அப்புறம் வந்து ரெண்டு பேரும் கலந்து கட்டின உரையாடல் வடிவத்தில் சில விஷயங்களை கொண்டு வந்தோம்.
ஆமாம்,
சில விஷயத்த டாக்குமெண்ட்ரி மாதிரி, அது எக்ஸாக்டாக டாக்குமெண்ட்ரி எல்லா பக்கமும் உரையாடலாம் தெரியாது, அந்த நாவல்லையோ அந்த இடத்துலையோ இருக்கக்கூடிய சட்டைக்காரி, சென்னை பற்றி அந்த மாதிரியான புத்தகங்கள், ஒரு இந்த புத்தகம் கூட பண்ணியிருப்போம் நம்ம, இந்த சுற்றுச்சூழல் பற்றின புத்தகம், மௌன வசந்தம், இதெல்லாம் பற்றி நம்ம வந்து தொடர்ச்சியாக டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் ஒரு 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 வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கணுங்கிற மாதிரியான, ஈவன் நம்ம ஆடு ஜீவிதத்துக்கு கூட அந்த மாதிரி யோசிச்சிருந்தோம்.
குறிப்பாக சட்டைக்காரி, மதராஸ் மண்ணும் மண்ணும் இது. ஆமாம், கரெக்டு. மௌன வசந்தம், சைலன்ஸ், ஆடுஜெயத். ஆமாம்
ஸோ இது ஒட்டுமொத்தமாக தொகுத்து ஒரு அப்ட்ராக்டாக ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா அது பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் இந்த எலெக்ஷனை ஒட்டி என்ன பண்ணோம்னா, பாஜக சார்ந்த பல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணோம். ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 புத்தகம் அந்த ஃபார்மெட்லையும் ஒரு ரிவ்யூ பண்ணோம்.
ஆமாம் ஆமாம்
ஒரு வீடியோ இருக்கும், ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கும். இப்போ விஜய் அரசியலுக்கு வராரா, பிம்பச்சிறையை பற்றி ஒரு விஷயம்.
ஆமாம்
அதே மாதிரி சினிமா சம்மந்தமான சினிமா நிஜமா, இந்த மாதிரியான சினிமாவுக்கு போன சித்தாலு, ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை எடுத்து எல்லாம் ரிவ்யூ பண்ணோம். அதே மாதிரி பெண் விடுதலையா, அதுக்கு ஒரு 7-8 புத்தகம் இப்படி எடுத்து இந்த ஃபார்மெட்டில் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி பல ஃபார்மெட்டுகள் நம்ம பண்ணிடுவோம். சரிதானே?
ஆமாம், அது மாற்று கருத்து இல்லை.
அதே மாதிரி சீரியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் வெப் சீரிஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து அம்பேத்கரை பற்றின ஒரு அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு ஜாதி அழித்தொழித்தலை ஒரு 6 எபிசோடு, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ என்னென்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம இது நகருது. அதுக்கு உண்டான ஒரு பீடிகை தான் இவ்வளோ விண்ணீரர்கள் ஒயிட் நைட்ஸ் சேனல் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருது.
ஆமாம்
ஏன்னா இங்கே நம்ம வந்து தனியாக ஒரு உழைப்பதிகாரம்னு ஒரு டாக்குமெண்ட்ரி சேனல் ஆரம்பித்தோம்.
ஆமாம்,
அது டாக்குமெண்ட்ரி என்னங்கிறது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் வந்து டாக்குமெண்ட்ரி அதை எடுக்கணும், பயிற்சி பண்ணணுன்றது பண்ணோம். இப்போ வந்து முழு நேரமாக டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனால புத்தக அறிமுக சேனலுக்கு இது பண்ண முடியல.
எடுக்கலாம் அப்படி.
ஸோ இந்த டாக்குமெண்ட்ரிஸ்க்கும் சும்மா டாக்குமெண்ட்ரி வந்துடாது. ஒரு கிராஃப்ட் வரணும்னா நீங்கள் வந்து அதுக்குண்டான உழைப்பை செலுத்தி புத்தகங்களை இது பண்ணணும். நம்ம மௌனத்தின் சாட்சியங்களை பற்றி டாக்குமெண்ட்ரி பண்ணோம், அது ஒரு புத்தகத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்ரி.
ஆமாம், கரெக்டு.
ஆனால் இப்போ வந்து தூய்மை பணியாளரை வச்சு அடுத்த டாக்குமெண்ட்ரி பண்ணுறோம்.
ஆமாம், கரெக்டு. இப்போ போயிட்டுருக்கு.
அப்போ அதுக்கு உண்டான இது டெஸ்கில் நிறையா ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, நிறையா வாசிப்பு ஒரு பக்கம் பண்ண வேண்டியது இருக்குது. களத்தில் ஒரு பக்கம் நிறையா ஒர்க்குகள் இருந்தாலும் வாசிப்பு இங்கே வந்து ரொம்ப பிரதானமாகப்படுது.
கரெக்ட். ஆமாம், டாக்குமெண்ட்ரினா சும்மா 1-2 நாள் எடுக்கிற மாதிரி விஷயங்கள் கிடையாது.
ஸோ
அதுக்கு உண்டான உழைப்பு, அதுக்கு உண்டான
ஆமாம், இல்லை அதை தாண்டி முதல் அது புரியணும் நமக்கு.
புரியணும். அதான் என்ன, எதுக்கு என்ன டாக்குமெண்ட் எடுக்க போகிறோம், அது எதுக்காக எடுக்க போகிறோம், அது இருக்குது.
ஆமாம், சில சமயம் நம்ம டாக்குமெண்ட்ரி எடுக்கிறப்ப தான் சில விஷயம், ஓஹோ இதை இப்படி மாற்றிக்கணும், இதை அழிச்சிட்டு இப்படி செய்யணும், இது வந்து இப்படி இருக்கு.
அது பர்பஸ் என்ன, அது பர்பஸ் என்ன. சும்மா ஜஸ்ட் லைக் that நம்மளும் டாக்குமெண்ட்ரி எடுக்காமல் அதுக்கு உண்டான டெஸ்க் ஒர்க் என்ன, அதுக்கு உண்டான
ஆமாம், பர்பஸை தாண்டி நான் என்ன சொல்லுவேன்னா, பர்பஸ் ஓகே, நான் சொல்கிறது என்னென்னா பெர்ஸ்பெக்டிவ்ஸ், டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் தெரியும்னா டிஃப்ரெண்ட்டான, அதாவது அந்த பற்றி இப்போ தூய்மை பணியாளர்னா தூய்மை பணியாளர்களை பற்றி பேசக்கூடிய புத்தகங்களோ இதுவோ நாங்கள் தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணுறோம்ல, அதை வரிசையாக ஒவ்வொரு வாரமும் புத்தகமாக சரி அப்படி படிக்கிற போக்கிலேயே போகிற போக்கிலேயே நாங்கள் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னா அது சம்மந்தமாக தானே படிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அப்படியே ஒரு ரிவ்யூ பண்ணலான்ட்டு ஒரு பிளான் யோசனை.
கரெக்ட் பண்ணிடு. ஆமாம், அது சின்ன யோசனை
ஸோ நீங்கள் அந்த போகிற வழி தான் வந்து உங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் போன பிறகு தான் அடுத்து நீங்கள் எந்த பக்கம் லெஃப்டில் திரும்ப போகிறீங்களா ரைட்டில் திரும்ப போகிறீங்களாங்கிறது தெரியும். அதாவது அன்பே சிவத்தில் சொல்கிற மாதிரி அடுத்த நொடி என்ன தெரியாதுங்கிறதுல தானே சுவாரஸ்யம் இருக்குது அப்படிம்பாங்கல்ல. இது நாங்கள் இப்போ வந்து ரீசெண்டாக எடுத்த ஒரு முடிவு.
அந்த மாதிரி.
அதில் வந்து இந்த தூய்மை பணியாளர்களை பற்றின இருக்கக்கூடிய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் திட்டம் இப்போதைக்கு.
ஆமாம்,
இந்த டாக்குமெண்ட்ரி போய்கிட்டே இருக்கிறப்ப நல்லா ஏன் நம்ம சேனலில் இது பண்ணணும், இதுக்கு வந்து மெயினாக இன்னொரு ஒரு விஷயம் நான் மெயினாக புரிஞ்சுக்கிறேன்.
அப்படியே ஐடியலாக இருக்கணும்.
நான் ஐடியலாக இருக்கிறத தாண்டி படிக்கிறது வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ். இப்போ நம்ம வந்து எழுதுகிற தோழர்கள், இடதுசாரி தோழர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு புத்தகம் எழுதுறாங்கன்னா பின்னாடி ஒரு 20 புத்தகம் 30 புத்தகத்தோட ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அத்தனை படித்து அவங்க ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க, சரிதானே?
ஆமாம்,
அப்போ நம்மளும் நிறைய விஷயத்த சேர்த்து இணைச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் படிச்சுட்டு வரோம்ல. படிக்கிறது வந்து சும்மா படிக்கிறது கிடையாது. ப்ளஷராக எனக்கு வந்து அதெல்லாம் பொன்னியின் செல்வன் டேஸோட, ஏய் நான் பொன்னியின் செல்வன் யா, ரீட் பொன்னியின் செல்வன் யா, லாட் ஆஃப் ப்ளஷர் யா, வந்தியத்தேவன் யா, ரஜினிகாந்த் நடிச்சிருக்க வேண்டியது யா, இதில் வந்து ராஜராஜ சோழன் இவர் நடிச்சிருக்க வேண்டியது, கரிகால சோழன் விஜயகாந்த் நடிச்சிருக்க வேண்டியது.
இல்லை பொன்னியின் செல்வன் வேல்பாரி
இப்படி பேசி ஒரு கூஸ் பம்ப்ஸ்க்காக நம்ம வாசிப்பு கிடையாது.
அது
ஒரு வாசிப்புங்கிறது ஒரு யதார்த்தத்தை நோக்கி போகணும். ரொம்ப கற்பனாவாதம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஒர்க் ஆகும். ஒரு லெவலுக்கு மேலே கற்பனாவாதமாக நம்ம வந்து ரொம்ப கற்பனையாக இருப்போமே தவிர யதார்த்தமான சூழலுக்கு ஒத்து வர மாட்டோம்.
கரெக்ட்.
இப்போ யதார்த்தமான சூழலுக்கு ஒத்து வரணும்னா யதார்த்தவாத இலக்கியங்கள் வாழ்க்கையை ரியலாக பதிவு பண்ணக்கூடிய ஒரு இதில் சொல்கிறாரு பா ரஞ்சித் வந்து பேசுகிறாரு ஒரு இதில், ரொம்ப யதார்த்தமான சினிமா எடுக்கிறது தான் கஷ்டம் அப்படிங்கிறாரு.
ஓகே, எளிமையான சினிமா, யதார்த்தமான சினிமா.
யதார்த்தமான சினிமா. ஏன் இன்னொரு ஒரு படி மேலே போகிறேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு காலகட்டத்தில் எனக்குமே இயக்குனர் ஆகணுங்கிற ஆசையெல்லாம் இருந்துச்சு இந்த கல்லூரி ஸ்கூல் நாட்களில். ஏன்னா அது ஆசை யாரும் வந்து போடலாம் இல்லை, என்ன ஆனால் அப்புறம் தான் ஒன்று யோசிச்சு, நம்ம அந்த ஆவணப்படம் புத்தக ரிவ்யூவை டாக்குமெண்ட்ரி வித்தியாசம் பண்ண போகிறோம் தான் சம்சதிகராட்ட போனோம்.
அது
அவர் நம்மளை ரியலாகவே டாக்குமெண்ட்ரி டேரக்டராக மாற்றிட்டாரு.
ஆமாம்,
அப்புறம் யோசிச்சு பார்த்தா நம்ம அந்த ஜிகர்தண்டா XXல வர எஸ் ஏ சூர்யா மாதிரி போல ஆர்ட் தான் நம்மளை தேர்ந்தெடுக்குது. இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தா உண்மையை எவ்வளோக்கு எவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் உண்மையை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது. இந்த தூய்மை பணியாளர் ஆவணப்படத்தை எடுக்கிறப்ப என்னடா இவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, இதில் எதையுமே நம்ம வந்து விடக்கூடாது, நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கெல்லாம் நம்ம தாங்குவோமா இப்படிங்கிறதுக்காக நான் யோசிக்க ஆரம்பிச்சது தான்.
விட முடியாது,
அதில் இன்னொன்று இருக்குது, அதுக்கு உட்காந்து ப்ரிப்பரேஷன்ஸு ரொம்ப ஹெவியாக பண்ண வேண்டியதும் இருக்குது. ஸோ இந்த பர்ஸ்பெக்டிவ்க்காக நான் வாசிக்கிறேன் அப்படிங்கிறப்ப, ஓஹோ ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறதுனா நம்ம படிக்கணும் போல அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து நம்ம சும்மா வந்து நான் வந்து இந்த வாரம் ஒரு புக்கு படிச்சுட்டேன், இன்றைக்கி வந்து 100 பக்கம் படிச்சுட்டேன், நாளைக்கு 100 பக்கம் படிக்க போகிறேன், ஸோ what அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
வரும். ஆமாம்,
நீங்கள் ஒன்று படிக்கிறீங்க, அவன் வந்து படிக்கிறது வந்து ஓகே ப்ளஸருக்காக படிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க எல்லாருமே எழுத ஆரம்பிக்கணும், அப்போ தான் வேறு வேறு பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு குவியலாக இப்போ பாலஸ்தீன் இஷ்யூ, இப்போ அந்த ஒரு ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப அடர்த்தியாக படித்து அதை உள்வாங்கி அடுத்த கட்டமாக வேற ஒரு விஷயமா கன்வெர்ட் பண்ணணும், அது மேலே ஒன்று எழுதணும்.
அதில் இந்த டெப்த்
நம்ம கோடு எழுதுவோம்ல, நம்ம இப்போ ஜாவான்னு ஒரு இது இருக்குது, அதை வச்சு ஜாவா மேலே நம்ம அப்ளிகேஷன்ஸ்லாம் எழுதுவோம்ல, அந்த மாதிரி நிறையா சோர்ஸ்களை வச்சு புது புது சோர்ஸ்கள் நம்ம க்ரியேட் பண்ணணும். இப்போ எனக்கு சிந்தனைலாம் பார்த்தா எனக்கு ஆச்சரியமாகவும் இதுவாகவும் இருக்கிறது அதனால தான். ஸோ நம்ம நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, வாசிக்காமல் நம்ம ஒரு சமூகம் வந்து நகராது.
நகராது. ஆமாம்,
ஆனால் வாசிக்கிறதுனால தான் நகராதுங்கிறது நிறைய பேர் புரியலை. அவங்க கேரியருக்காக நிறைய படிக்கிறாங்க, உழைக்கிறாங்க. நான் அவங்கெல்லாம் வாசிப்பு பக்கம் ஏன் வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உண்டான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டாக ஒரு ஒட்டுமொத்தமாக தொகுத்து புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அறிவு வந்து உங்களுக்கு விரிவாகும்.
கிடைக்கும்.
இப்போவே எல்லாருமே நம்ம மக்கள் எல்லாரும் உழைக்கும் மக்கள் தான். ஒரு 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 ப்ரோக்ராமிங்கில் இறங்கினா, இவன் ப்ரோக்ராமிங்கை விடுங்க, இந்த பக்கம் கோயம்பேடில் நான் சொல்கிறது ஒயிட் காலர் ஜாபோ சாதாரண ஜாபோ எல்லாருமே அவ்வளவு அபரீதமான உழைப்பு இருக்கிறவங்க தான்.
எல்லா ஜாப்லேயும் மக்கள் அதில் உழைப்பு வந்து.
உழைக்கும் மக்கள் தான் நம்ம சொல்கிறோம். 100ல் 99% உழைக்கிறோம், 1% சுரண்டுறோம் அப்படி சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், அது இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து கண்டிப்பாக உழைப்புக்குன்னே இதானவங்க. நம்மளாம் லேபர் கண்ட்ரி தான்.
ஆமாம், அப்போ அந்த அந்த உழைப்பை வந்து ஆர்கனைஸ் கூட பண்ணும் இந்த வாசிப்பு.
ஆமாம்,
நான் அப்படி தான் பார்க்குறேன். அது எப்படி ஒரு இதுவோ அது ஒரு ஆர்கனைஸ் பண்ணும். ஸோ ஒரு பர்ஸ்பெக்டிவ் நோக்கி வாசிப்பாளர்களும் ஒரு மாதிரியான உழைப்பாளர்களாக நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய டெடிக்கேஷன் டைம் வேணும், ஒரு கான்சன்ட்ரேஷன் வேணும். நீங்கள் யூடியூப் மாதிரி ஷார்ட்ஸ் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷனே வராது.
ஜஸ்ட் லைக் that நம்ம படிச்சிட முடியாது.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் எல்லோரும் சொல்கிறாங்க படிக்க டைம்லாம் நினைக்கிறாங்க சொல்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. யூடியூப் ஷார்ட்ஸ் பார்க்க 1.5 மணி நேரம் டைம்லாம் இருக்குது. நான் சொல்கிறது ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களா இது பண்ணுறவங்களா சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு தொகுத்து ஒரு விஷயத்தை படித்து ஒரு சமூகத்துக்கு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணலாம்ல. நீங்கள் ஷார்ட்ஸு பார்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் பண்ணுங்கள், ஒரு புத்தக ரிவ்யூ பண்ணலாம், அதில் ஒரு புத்தகத்தை படிக்கலாம், இல்லை ஒரு தொகுத்து புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, எல்லாத்தையும் இணைச்சி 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 புரிஞ்சுக்கிட்டு ஒரு புது விஷயத்தை அர்த்தப்படுத்துறது.
ஆமாம்,
சினிமாவில் கூட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணாத விஷயத்தை கூட எடிட்டர் நினச்சா ஒரு புது கதையை கொண்டு வரலாம். அவங்க கொடுத்த ஷாட்டில் இவர் ஒரு கதை சொல்லலாம்.
ஆமாம்,
அது டேரக்டர்ஸ் கட் இருக்கிற மாதிரி எடிட்டர்ஸ் கட்டுன்னு ஒன்று இருக்குது. எடிட்டர்ஸ் கட் வந்து அவன் வித்தியாசமாக யோசிக்கலாம், பெர்ஸ்பெக்டிவை கொண்டு வந்துட முடியல. அந்த எடிட்டருங்கிறத நான் டெக்னிக்கலாக மட்டும் சொல்லலை, நீங்கள் வந்து அந்த தொகுக்கிறதுங்கிறது தான் விஷயம். நிறைய விஷயத்தை தொகுத்து புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல. ஸோ ஒரு விஷயத்தை நோக்கி இப்போ நாங்கள் இந்த டாக்குமெண்ட்ரி பண்ணுறோங்கிறதுக்காக இந்த மாதிரியான புத்தகங்களை நாங்கள் எடுத்து ரிவ்யூ பண்ண போகிறோம்.
அதுதான் ஒரு
ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது.
சொல்ல வேண்டியது, மக்களுக்கு சொல்ல வேண்டியது. ஸோ அதன் வரிசையில் நம்ம முதல் புத்தகம் வந்து நுகத்தடி.
ஸோ வந்து நுகத்தடி இது நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம்.
ஆமாம், ஓகே.
சரியா. நம்ம இப்போதைக்கு ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்னதாக ஒரு இளைப்பாறுதல், என்னடா ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு ப்ரீதிங் டைம் இல்லை, அதுக்கு ஹெட்ஸ்அப் தான் இது.
ஜஸ்ட் ஒரு ஹெட்ஸ்அப் கொடுக்குறோம். என்னன்னு
ஸோ இது எல்லாமே நாங்களும் அந்த ட்ராவலில் கற்றுக்குறோம். இது என்னென்னா நீங்கள் ஒன்று தோணலாம், என்னடா பெரிய வெங்காயம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், அப்படி இல்லை, அது அப்படி இல்லை, நாங்கள் லேர்ன் பண்ணுறோம்ல.
நாங்கள் வந்த பாதை எப்படி, உங்களுக்கு வேற பாதை மூலயமா நீங்கள் வரலாம்.
ஆமாம், அதை வரலாம். ஆனால் மனித சமூகம் தொகுத்து தொகுத்து தான் வளர்ந்துருக்குங்கிறது தான் விஷயம்.
ஆமாம்,
ஸோ ஒரு ஒரு படிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தொகுத்து நிறைய விஷயத்த ஒரே மாதிரியான புத்தகங்கள் படிக்கிறப்ப, இப்போ நம்ம தூய்மை பணியாளர்னா தூய்மை பணியாளர் சம்மந்தமான நாவலு, நான் ஃபிக்ஷனு, இது எல்லாமே சேர்த்து படிக்கிறப்ப
நாளை பின்ன ஒரு ஆவணம் அவங்கள இப்போ வந்து துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்ற வரும்போது இந்த வீடியோ நம்ம ரெஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
அது ஒரு புரிதல் வரும்.
பிற்காலத்தில் வந்து இருக்கிறவங்க அது ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், எடுத்துக்கலாம். அது ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு டாக்குமெண்டேஷனோட பர்பஸ் வந்து ரியல் documentation, அதாவது டாக்குமெண்டேஷனே ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்கிற அரசு தோழர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன், வி அரசு தோழர்கிட்டேருந்தும்.
வியர்சல். ஆமாம்
அப்புறம் நிறைய எழுத்தாளர், நம்ம முன்னோடிகள் எழுத்தாளர்கள் இருக்காங்களே, சிந்தன் மாதிரி ஆட்கள், அவங்கக்கிட்டேருந்தும் நம்ம கற்றுக்கிறோம் நம்ம.
ஆமாம்,
ஏன்னா அதுதான் சமூகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
நகர்த்தம் கரெக்டு தான்.
ஸோ அதனால் இந்த பர்ஸ்பெக்டிவ் எனக்கு முக்கியம்னு பட்டுச்சு, அதுக்காக இதுக்காக ஒரு தனி வீடியோ போட்டோம்.
கரெக்டு.
அவ்வளோதான்.
ஆமாம், நன்றி.
நன்றி.